Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் டொமேட்டோ பப்பு, அதாவது தக்காளி பருப்பு, அதை தான் பண்ண போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, இல்லை ஒரு இன்ஸ்டன்ட் தோசை பண்ணுறோன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக தலைகீழ இருக்கும். நம்ம செய்கிற விதத்தில் எல்லாமே இன்வால்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டாக ஒன்றி நம்ம குடும்பத்துக்காக சமைக்கும்போது அந்த டேஸ்ட்டு அதுவே தனி கலக்கலாக வந்துடும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
இந்த ஆந்திரா பப்புக்கு வந்து நம்ம ஒரு 100 பருப்பு எடுத்துக்கலாம். இது 50 ml 100 பருப்பு எடுத்துக்கலாம்.
100 கிராம்.
300 கிராம். இந்த துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பருப்பில் வந்து உரப்புக்கு 2 மிளகா, தக்காளி நல்லா நிறைய போடணும். புளி தண்ணி வந்து கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸு எடுத்து, இது வந்து சின்ன இதை, இது ரொம்ப ட்ரையான புளியாக தான் உங்களுக்கு பார்த்தா பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சின்ன சைஸு துண்டு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்பு அளவு புளி தண்ணி விட்டால் போதும். 2 தக்காளி, இந்த 2 தக்காளியையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். Andhra pappu, Andhra style tomato pappu, தக்காளி பப்பு. இந்த இதுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, நான் இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு நல்லா வேகட்டும், 2-3 விசில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நறுக்கின பொன்னாங்கண்ணி நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து டோட்டலாக இந்த இவ்வளோ தான் இருக்குது. பண்ணினோம்னா ரொம்ப துணுண்டாக போயிடும். அதை வந்து நான் அந்த பருப்போடு சேர்த்து கலந்து வேக வைக்க போகிறேன். அதுதான் இதில் உள்ள ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம வெறும் மிளகா வத்தல் பொடி, நம்ம ஆற்றுலேயே திரிச்சது, அதான் இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா காரசாரமாக இருக்கும், அதுக்கு தான் நான் அந்த ஹோல்சேலாக காமிச்சேன் இல்லை சம்பளத்தில், இதில் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ.
பட்டு கெட்டு போயிடக்கூடாது, தண்ணி பட்டு கெட்டு போயிடக்கூடாது.
திருப்பி
அதனால் வந்து நான் குட்டி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டணும், பருப்பு ஒட்டின்னு இருக்கும். தோசை திருப்பி பக்கத்தில் இருந்தது, சரி அதனால அதை எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ மூடி வச்சு
உப்பு போடணுங்கம்மா.
உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது ஒரு 3 விசில் நல்லா வச்சிடலாம்.
கலர் பொன்னாங்கண்ணி வருதுல்ல, இது பச்சை பொன்னாங்கண்ணி. மழை பெஞ்சனால 1-2 பூச்சி இதாகிருக்கு, மற்றபடி நல்லா செழு செழுன்னு இருக்கு பாருங்க. 2-3 தடவை இலையை மட்டும் ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ நீட்டாக இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். எந்த ஒரு இதுவும் இல்லை, தண்ணி லைட்டாக இதாக இருக்கே ஒழிய ஃபுல்லாக மண் இன்னும் இல்லாமல் நல்லா நீட்டாக அலசியாச்சு. இதில் வந்து வெங்காயம் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. நான் ஒரு 5-6 வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக அதையும் நான் இதில் சேர்த்துருவேன். நான் மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ திருப்பி போடுறேன். இது கொதிச்சிட்டு இருக்கும்போது தான் ஐயோ வெங்காயம் போட மறந்துட்டேமேன்னு சொல்லிட்டு அந்த வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. இப்போ பருப்பு 100 பருப்பு, 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் குழம்பு, அதாவது வெறும் வரமிளகா பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி, வேணும்னா 3 தக்காளி கூட போடுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக புளி தண்ணியும் விட போகிறோம். அதனால் வந்து தக்காளி பழம் நிறைய இருக்கட்டும், புளி தண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சமாக. இது ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ நான் காமிச்ச கீரை இதையும் நறுக்கியாச்சு. இது நல்லா ஒரு 2-3 விசில் வரட்டும். நான் இது ஆக்சுவலாக வச்சு ஒரு விசில் வர தெரிஞ்சுது, அதுக்குள்ளே டக்குன்னு வெங்காயம் ஞாபகம் வரும். மறதி எல்லாருக்கும் இயல்பு தானேங்க. நான் வந்து மறந்துட்டேன். நான் என்ன டிவி ஷோவா, நான் என்ன சமைக்கிறேனோ அதை வீடியோவை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் நான். அதில் நான் வெங்காயத்தை நறுக்கி வைக்க மறந்துட்டேன். அதனால வந்து இப்போ வெங்காயத்தை ஓப்பன் பண்ணி போட்டாச்சு. பருப்பு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த கீரையை வதக்கிடலாம். சூப்பராக வந்துருச்சு. நாம் இதை எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக வந்துருச்சு பாரு வெங்காயம்.
ம். சூப்பர்மா.
இப்போ எண்ணெய் விட்டு நம்ம அந்த ஆந்திரா பப்புக்கு என்ன தாளிக்கிறேனோ அதை தான் அதில் தான் கீரையை போட்டு மட்டும் ஒரு ட்விஸ்ட்டு கீரையோடு சேர்த்து பொன்னாங்கண்ணி கீரை. இதில் வந்து இந்த சகப்பு பொன்னாங்கண்ணி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு, வெங்காயம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ வந்து ஆந்திரா பப்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்தோன்றதை பார்த்தீங்க. இதில் வந்து தாளிக்கிறது ஆந்திரா பப்புக்கு என்ன தாளிப்போமோ அதுதான். நான் பூண்டு மட்டும் நான் போட மாட்டேன். எனக்கு வந்து பூண்டு வந்து இதில் போட்டு சாப்பிட்டா என்னால் சாப்பிடவே முடியாது. பூண்டு பிடிச்சவங்க நீங்கள் ஒரு 5-6 சின்ன சின்ன பல்லு பூண்டு, அதாவது நாட்டு பூண்டு, ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஒல்லி ஒல்லியாக குட்டி குட்டியாக இருக்குல்ல, இந்த பூண்டு தான் இதுக்கு தாளிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் உளுந்து பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம்.
ஒரு 2 வரமிளகா. அவள் நல்லா உரப்பு சேர்த்துப்பா. நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அந்த மாதிரி. ஆந்திராவில் அடிக்கிற வெயிலுக்கு அவள் சேர்க்குற உரப்புக்கும் நம்ம சாப்பிட்டோம் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கணும்.
ஆனால் நான் ஓரளவு உரப்பு சாப்பிடுவேன். எனக்கு உரப்பாக ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
ஆனால் மறுநாள் வந்து பாத்ரூமில் தான் நம்ம அனுபவிப்போம். அது வேறு விஷயம்.
நான் வந்து அந்த பூண்டுக்கு பதிலாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வதக்கின உடனே எவ்வளோ கொஞ்சமாயிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம இந்த கீரை வேகட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த புளி தண்ணியை வந்து இதில் கொட்டி இதை ஒரு கொதி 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 வரட்டும். நான் தண்ணியை தான் கரைச்சிருக்கேன். ரொம்ப திக்கான புளி தண்ணியெலாம் இல்லை. நமக்கு கொஞ்சம் டைலூட்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். நம்ம கீரை வேறு சேர்க்க போகிறோம், அப்போ கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கொதி வர வச்சிடலாம், அடுப்பில் வச்சிடலாம். கரண்டி எடுத்துறேன். கரெக்டாக தான் இருக்கு பாரு, தண்ணியெல்லாம் இல்லை. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. அந்த கீரையை கலந்து விடுவோம். இந்த கீரைக்கு நான் எதுவும் உப்பெல்லாம் போடலை, லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கீரை எல்லா இதுக்கும் சேர்த்தே தான் அதில் உப்பு சேர்த்துருக்கோம். ஆனால் அது பத்தாது. கொஞ்சமாக துணூண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். அந்த ஸ்டவ் கொஞ்சம் டல்லாக எரியறதுனால அதை சிம்மில் வச்சு அதை கீரையை அங்கே வச்சுட்டு கீரை வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கீரையில் தான் இந்த பருப்பை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஆந்திரா டொமேட்டோ பப்பில் வந்து தாளிச்சதை அப்படியே சேர்த்துருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அதில் ஒரு ட்விஸ்ட்டு ஹெல்த்தியான முறையில் பருப்பு போட்டு, அதாவது சாரி பொன்னாங்கண்ணி கீரை போட்டு, இதில் அரைக்கீரை போடலாம், தண்டு கீரை போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த கீரை, பாலக்கு கூட போடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இந்த இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம இந்த கீரையில் சேர்த்துடலாம். இந்த நல்லா கொதி வந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்துருச்சு. ஆனால் கலர் மாறல, நல்லா வெந்துருச்சு.
ம்.
இப்போ இந்த இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அந்த கீரைக்காக தான் நான் கொஞ்சம் டைலூட்டாக இது பண்ணேன். உங்களுக்கு நான் கலந்துட்டு காட்டுறேன்.
இல்லை, நான் காட்டுவேன்.
ஏன் உனக்கு அடம்?
வாவ், சூப்பர்மா.
இதை பார்த்த உடனே இதை சாப்பிடணும்னு யாருக்கெல்லாம் ஆசை வருது? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான.
அதாவது உண்மையிலே இதை சாப்பிடணும்னு டெம்டேட் ஆகுறவங்க வந்து கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
நான் கலந்து விடுறேன்.
கொஞ்சம் குக்கரை வந்து நம்ம அலம்பி இதில் சேர்த்தலாம்.
இப்போ பாருங்க, நான் கலந்து விட்டதுக்கப்புறம் இதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். என் கைப்பட்டோன்னே
சொல்லிக்கிட்டாங்க.
இந்தாங்க.
சூப்பராக ஆந்திரா டொமேட்டோ பப்பு வித் பொன்னாங்கண்ணி கீரை ஹெல்த்தியான அருமையான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.